Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட 11 month பேபிக்கு நான் என்ன மாதிரி ஃபுட்டு வந்து நான் வந்து ப்ரிப்பேர் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்றத இந்த வீடியோவில் வந்து நம்ம வந்து பார்க்க போகிறோம். May 9 ஒரு 8 o'clock வந்து பார்த்திங்கன்னா மழை வந்து ஸ்டார்ட் ஆச்சு. அந்த அளவுக்கு மழை பெஞ்சிச்சு. May 10 வந்து பார்த்திங்கன்னா இப்போ மார்னிங் ஆகிடுச்சு. இப்போ டைம் வந்து 8:45 அப்படி இருக்கும். பாப்பாவுக்கு வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா கேரட் அப்புறம் வந்து பொட்டேட்டோ வச்சு பாப்பாவுக்கு சாப்பாடு வந்து நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம். அதுக்கு 2 பல்லு பூண்டு வந்து நான் எடுத்து வச்சுருக்கேன். இந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து கேரட்டையும் உருளைக்கிழங்கும் எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதை நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வாஷ் பண்ணியாச்சு ஆல்ரெடி. இப்போ நம்ம இதை வந்து நம்ம வந்து நல்லாவே வந்து துருவிக்கலாம். சின்ன அந்த ஹோல்ஸில் வந்து நம்ம துருவிக்கிட்டால் வந்து பார்த்திங்கன்னா இன்னுமே நல்லா வந்து குக் ஆகும். நான் இப்போ வந்து இதை வந்து துருவ போகிறேன். பொட்டேட்டோ வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணியும் போடலாம், இந்த மாதிரி துருவியும் போடலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா துருவி தான் போட போகிறேன். அப்படி நம்ம துருவி போடும்போது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். இன்றைக்கி வந்து பாப்பாவோட சாப்பாட்டில் வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து பருப்பு வந்து சேர்க்க போகிறதில்ல. வெறும் ரைஸ் அப்புறம் பொட்டேட்டோ கேரட் வச்சு தான் நம்ம வந்து பாப்பாவுக்கு சாப்பாடு வந்து ரெடி பண்ண போகிறோம். இந்த மாதிரி வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. ஸோ that நான் போகிற வீடியோஸ் வந்து உங்களுக்கு டேரெக்டாக நோட்டிஃபிகேஷன் மூலிமா வரும். குழந்தைங்களுக்கு வந்து என்ன மாதிரி வெஜிடபிள்ஸ் வந்து நம்ம கொடுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ, கேரட், காலிஃப்ளவர், அது மட்டும் இல்லாமல் பச்சை பட்டாணி, இந்த மாதிரி நீங்கள் எல்லா வெஜிடபிள்ஸுமே வந்து குழந்தைங்களுக்கு வந்து நீங்கள் வந்து கொடுக்கலாம். ஒரு சில பேர் வந்து பார்த்தீங்கன்னா பேபியோட வெயிட் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்காக வந்து முட்டை, சிக்கன் இதெல்லாமே வந்து கொடுக்குறாங்க. பட் நான் இன்னும் பாப்பாவுக்கு வந்து அதெல்லாம் இன்னும் ஸ்டார்ட் பண்ணலை. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா மொட்டைலாம் அடித்ததுக்கு அப்புறமா வந்து நாங்கள் வந்து முட்டை, சிக்கன் இதெல்லாமே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து நாங்கள் வந்து பாப்பாவுக்கு வந்து ஸ்டார்ட் பண்ணுவோம். டாக்டர்ஸ் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குழந்தைங்களுக்கு வந்து ஒரு 9 மாதத்துலேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா முட்டை வந்து கொடுக்கலாம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அந்த முட்டை கூட வந்து பார்த்தீங்கன்னா வேக வச்சு அந்த ஒயிட் பார்ட் மட்டும் கொடுங்க அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க. பாப்பாவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 1 இயர் முடிஞ்சதுக்கு அப்புறமா தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து முட்டையும் சிக்கனும் வந்து கொடுக்க போகிறேன். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா பொட்டேட்டோ வந்து நான் வந்து நல்லாவே துருவிட்டேன். இப்போ வந்து கேரட் வந்து துருவிட்டுருக்கேன். இது ரெண்டுமே துருவினதுக்கப்புறம் வந்து நம்ம வந்து இந்த ரைஸ் எப்படி பண்ணுறது அப்படின்றத வந்து பார்த்துடலாம். இப்போ ஒரு சிலருக்கு வந்து இந்த ரைஸ் வந்து எந்த மந்த்லேருந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு டவுட் இருக்கும். உங்கள் குழந்தைங்க வந்து பார்த்தீங்கன்னா 8 month ஆனதுக்கப்புறம் நீங்கள் இந்த மாதிரி ரைஸ் வந்து பண்ணி நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு வந்து கொடுக்கலாம். இப்போ கேரட்டும் வந்து பார்த்தீங்கன்னா சூப்பராக துருவியாச்சு, உருளைக்கிழங்கும் நல்லா துருவியாச்சு. இப்போ நம்ம தாளிச்சிடலாம்.
குழந்தைங்களுக்கு வந்து 8 மந்த்லேருந்து வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி நீங்கள் ரைஸ் எல்லாம் கொடுக்க ஸ்டார்ட் பண்ணுறீங்க அப்படின்னும் போது கண்டிப்பாக நெய் வந்து சேர்த்துக்கோங்க. நெய் வந்து சேர்க்குறது வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்களோட வெயிட்டை இன்க்ரீஸ் பண்ணுறதும் அவங்களோட உடம்புக்குமே ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ வந்து நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து பார்த்திங்கன்னா வாஷ் பண்ணி வச்சுருக்கேன். இந்த ஒரு டம்ளர் அரிசி வந்து நைட்டே நான் வந்து பார்த்திங்கன்னா ஊற வச்சுருவேன். நல்லா வந்து வாஷ் பண்ணிவிட்டு கொஞ்சம் தண்ணி ஊற்றி நான் நைட்டே வந்து ஊற வச்சுருங்க. நம்ம மார்னிங் எழுந்து குழந்தைங்களுக்கு வந்து சாப்பாடு வந்து செய்யும் போது வந்து பார்த்திங்கன்னா அந்த ரைஸ் வந்து நல்லாவே வந்து உங்களுக்கு குழஞ்சி வரும். அதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நைட்டே வந்து ஊற வச்சுருவேன். இப்போ காலையில் வந்து ஒரு 8:30, 8:45, 9 o'clock அந்த மாதிரி டைமில் வந்து நான் வந்து பாப்பாவுக்கு வந்து ஃபுட்டு வந்து ப்ரிப்பேர் பண்ணிவிடுவேன். இப்போ ஒரு குக்கர் வச்சுக்கோங்க. அந்த குக்கரில் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கோங்க. இதில் வந்து ஒரு 4 வந்து மிளகு வந்து நான் சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து இந்த மாதிரி மிளகு வந்து சேர்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து பெப்பர் பவுடராக வந்து நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இப்போ நான் 2 பூண்டு வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த நெய்யில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகு பூண்டை வந்து நம்ம ஒரு செகண்ட் வந்து வதக்கிட்டு நம்ம வந்து துருவி வச்சுருக்க அந்த உருளைக்கிழங்கையும் கேரட்டையும் வந்து பார்த்திங்கன்னா சேர்த்துட்டு அந்த நெய்யிலே வந்து ஒரு 2 மினிட்ஸ் போல் நல்லா வதக்கிக்கோங்க. அடுப்பை வந்து பார்த்திங்கன்னா ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. நீங்கள் நெய் சேர்த்ததுமே அடுப்பை வந்து ஸ்லோ ஃப்ளேமில் வந்து வச்சுக்கோங்க. இப்போ இந்த கேரட்டையும் உருளைக்கிழங்கையும் வந்து கீழே வந்து ஒரு 2 நிமிஷம் போல் வதக்கிட்டு இது கூடவே நம்ம வந்து அலசி வச்சுருக்க அந்த அரிசியை வந்து நம்ம வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து ஒரு டம்ளர் அரிசி வந்து எடுத்திருக்கேன். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வந்து இருக்கும். நான் வந்து உங்களுக்கு அந்த டம்ளரோட சைஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து காமிக்கிறேன். ஸோ that உங்களுக்கு வந்து எவ்வளோ அரிசி எடுக்கணும் அப்படின்றது வந்து தெரியும். நான் பாப்பாவுக்கு இந்த சாதத்தை 2 வேளை வந்து நான் கொடுக்கறதுனால வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து 100 கிராம் வந்து எடுத்திருக்கேன். நீங்கள் பாப்பாவுக்கு வந்து ஒரு டைம் தான் வந்து கொடுப்பீங்க அப்படின்னா நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ அரிசியை சேர்த்து இந்த நெய் கூடயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 நிமிஷம் போல் நல்லா வதக்கிட்டு இப்போ வந்து நம்ம வந்து கொஞ்சமாக தேவையான அளவு வந்து உப்பு வந்து சேர்த்துக்கலாம். உப்பு எந்த அளவுக்கு தேவைப்படுமோ அந்த அளவுக்கு வந்து சேர்த்துக்கோங்க. உப்பு வந்து போட்டால் தான் வந்து பார்த்திங்கன்னா குழந்தைங்க வந்து கொஞ்சம் சாப்பிடுவாங்க. நீங்கள் வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இப்போ உப்பு சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா வந்து கலந்து விட்டுட்டு இதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக வந்து சீரக பொடி வந்து சேர்க்க போகிறோம். எதுக்காக இந்த சீரக பொடி அப்படின்னு பார்த்தீங்கன்னா குழந்தைங்களுக்கு வந்து நல்லா டைஜஸ்ட் ஆகணும். அதுக்காக தான் நம்ம வந்து சீரக பொடி வந்து சேர்த்துக்கிறோம். இந்த டம்ளரில் தான் வந்து பார்த்திங்கன்னா நான் பாப்பாவுக்கு வந்து அரிசி வந்து எடுத்துக்கிட்டேன். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 100 கிராம் வந்து இருக்கும். இப்போ வந்து இதில் வந்து கொஞ்சமாக சீரக பொடி வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து நெய் விட்டதுக்கப்புறம் கொஞ்சமாக சீரகம் சேர்த்தும் நீங்கள் வந்து இந்த சாப்பாட்டை வந்து தாளிச்சுக்கலாம். அப்படி இல்லைன்னா சீரக பவுடராகவும் நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். நான் வந்து சீரக பவுடராகவே சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இதுக்கப்புறம் நம்ம வந்து தண்ணி வந்து சேர்க்க போகிறோம்.
தண்ணி வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு சேர்க்கணும், நம்ம பொங்கல் வந்து செய்யும் போது எந்த அளவுக்கு தண்ணி சேர்ப்போமோ அந்த அளவுக்கு தான் நான் வந்து தண்ணி சேர்க்க போகிறேன். நான் வந்து அந்த சின்ன டம்ளரில் அரிசி எடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நான் ஒரு பெரிய டம்ளரில் 2 கிளாஸ் வந்து நான் வந்து தண்ணி வந்து சேர்த்துட்டேன். இதை இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து குக்கரை வந்து விசில் விட்டுடலாம். இந்த குக்கரை விசில் விடும்போது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நான் வந்து ஒரு 4லேருந்து 5 விசில் வந்து விட்டுருவேன். விட்டதுக்கப்புறம் ஒரு தடவை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு தண்ணி வந்து குறைவாக இருக்கா எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு சாப்பாடு நல்லா வெந்திருக்கான்னு பார்த்துட்டு மறுபடியும் கொஞ்சம் தண்ணியை சேர்த்து மறுபடியுமே வந்து ஒரு 5 விசில் வந்து விடுவேன். அரிசி நல்லா வெந்திருக்கு அப்படின்னும் போது கேஸை வந்து ஆஃப் பண்ணிவிடுவேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து ஒரு 12 விசில் கிட்ட நான் வந்து விட்டேன். சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வந்திருக்கு, நல்லாவே குழைவாக வந்திருக்கு. நம்ம கையில் வந்து அந்த சாப்பாடை எடுக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ சாஃப்டாக அது வந்து இருக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா சாப்பாடு வந்து பாப்பாவுக்கு வந்து ரெடி ஆகிடுச்சு. இப்போ நம்ம பாப்பாவுக்கு வந்து சாப்பாடு வந்து ஊட்டிடலாம். நீங்கள் ரைஸ் வந்து பார்த்திங்கன்னா நைட்டே வந்து ஊற வச்சிங்க அப்படின்னா தான் வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு சூப்பர் சாஃப்டாக வரும். இல்லை காலையில் நம்ம செய்யும் போது என்ன ஆகும்னா ஒரு ரைஸ் வெந்திருக்கும், ஒரு ரைஸ் வேகாமல் இருக்கும், அந்த மாதிரி இருக்கும். இப்போ வந்து பாப்பா எப்படி சாப்பிட்றான்றதை பாருங்கள். பாப்பாவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த சாப்பாடு ரொம்பவே பிடிச்சிருக்கு. இந்த மாதிரி நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு வந்து செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம வீடியோஸ் வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நீங்கள் லைக் பண்ணுறதுனால நிறைய பேருக்கு இந்த வீடியோஸ் போய் ரீச் ஆகும். அப்படியே நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் நம்ம வீடியோஸை வந்து ஷேர் பண்ணுங்கள். என்ன நீங்கள் இன்ஸ்டாகிராமில் ஃபாலோ பண்ணாமல் இருந்தீங்கன்னா இன்ஸ்டாகிராம்லேயும் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இன்ஸ்டாகிராம் ஐடி வந்து நான் வந்து உங்களுக்கு ஸ்க்ரீனில் வந்து கொடுக்குறேன். இன்ஸ்டாகிராம் ஐடி என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆராதனா47. அதுலேயும் நீங்கள் என்னை வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். இதே மாதிரி உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்குறேன். Thanks for வாட்சிங் this video.